நேச்சர்ஸ் நெஸ்ட் ப்ராஜெக்ட்ல காட்டேஜ் வாங்கணும்னா உங்க கையில 5 லட்ச ரூபா இருந்தா போதும். பிளாட் வாங்குறீங்களா, ஜஸ்ட் உங்க கையில 3 லட்ச ரூபா இருந்தா போதுங்க. காட்டேஜுக்கு காட்டேஜும் தங்கலாம், ஸ்விம்மிங் பூல்ல குளிக்கலாம், பிளாட் வேணும்னா பிளாட்டும் நீங்க வாங்கலாம். அதாவது இன்னைக்கு இந்தியாவுல அதிகமா ஃபாரினர்ஸ் எல்லாரும் விசிட் பண்ற ஒரு சுற்றுலா தலம் எதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம சென்னையோட மாமல்லபுரம் தான். மகாபலிபுரத்துல இருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் நீங்க டிரைவ் பண்ணா நேச்சர்ஸ் நெஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு டெவலப் பண்ணிருக்கோங்க. நான் இப்ப நின்றுட்டு இருக்கிறது மகாபலிபுரத்துலங்க. ரெஜிஸ்ட்ரேஷன், பட்டா, டாக்குமெண்டேஷன், ஈஸி எல்லாமே இந்த ஆஃபர்ல வரும். ரெண்டுக்கு
கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்க இவங்களே வழிவகுத்து கொடுக்குறாங்க.
ஆமா,
நம்ம ஃபிளாட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு மிக பிரம்மாண்டமான தார் ரோடு கொடுத்து, ஸ்ட்ரீட் லைட்டு கொடுத்து, ஒவ்வொரு ஃபிளாட்டுமே தனித்தனியாக கிரீனரிஸாக மெயின்டைன் பண்ணி கொடுத்து.
டிடிசிபி பக்கா government approved project, RERA approved.
Okay,
இப்போ நம்ம எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா நம்ம மாமல்லபுரம் மகாபலிபுரம் சொல்லுவோம். ரொம்ப புகழ்பெற்ற ஒரு சுற்றுலா தலம்ங்க. அதாவது இன்னைக்கு இந்தியாவுல அதிகமா ஃபாரினர்ஸ் எல்லாரும் விசிட் பண்ற ஒரு சுற்றுலா தலம் எதுன்னு பாத்தீங்கன்னா ஈவன் தாஜ்மஹால் கூட கிடையாதுங்க. இங்க நம்ம சென்னையோட மாமல்லபுரம் தான். இந்த பக்கம் போனீங்கன்னா மகாபலிபுரம், இந்த பக்கம் போனீங்கன்னா நம்ம சைட்டுக்கு போயிடலாம். இந்த பக்கம் கடலுங்க. அப்படியே இங்க பாருங்க, லெப்ட்ல அக்காவோட மீன் கடை. அப்படியே கொஞ்சம் பக்கத்துல போனீங்கன்னா மகாபலிபுரம் வந்துருங்க. மகாபலிபுரத்துல இருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் நீங்க டிரைவ் பண்ணா நம்ம சைட்டு அக்கார்ட் ஹவுசிங்கோட நேச்சர்ஸ் நெஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு டெவலப் பண்ணிருக்கோங்க. 10 ஏக்கர்ஸ் கேட்டட் கம்யூனிட்டி டவுன்ஷிப்புங்க. 18 லட்ச ரூபாய்க்கு நீங்க காட்டேஜே வாங்கலாம். காட்டேஜுக்கு காட்டேஜும் தங்கலாம், ஸ்விம்மிங் பூல்ல குளிக்கலாம், பிளாட் வேணும்னா பிளாட்டும் நீங்க வாங்கலாம். ஜஸ்ட் 8 லேக்ஸ்ல இருந்து பிளாட்டும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. நேச்சர்ஸ் நெஸ்ட் ப்ராஜெக்ட்ல 18 லட்ச ரூபாய்க்கு காட்டேஜ் வாங்கணும்னா உங்க கையில 5 லட்ச ரூபாய் இருந்தா போதும். முன்பணம் பேலன்ஸ் நீங்க பேங்க் லோன்ல இஎம்ஐ கட்டிக்கலாம். பிளாட் வாங்குறீங்களா, ஜஸ்ட் உங்க கையில ஒரு 3 லட்ச ரூபாய் இருந்தா போதுங்க. பேலன்ஸ் 5 லேக்ஸ் நீங்க லோன்ல நீங்க இஎம்ஐ கட்டிக்கலாம். இன்னும் என்னங்க பாத்துட்டு இருக்கீங்க, யோசிச்சுட்டு இருக்கீங்க? ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நான் இப்ப நின்றுட்டு இருக்கிறது மகாபலிபுரத்துலங்க. எனக்கு அப்படியே ஆப்போசிட்ல பாருங்க கடல், லெஃப்ட்ல அப்படியே பாருங்க ஓஎம்ஆருங்க. ரைட் எடுத்து நேரா போனீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் டிரைவ் பண்ணீங்கன்னா நம்ம சைட்டுங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க, RERA approved, bank approved project. நீங்க வாங்குற காட்டேஜை நாங்க ரெண்ட்டுக்கு விட்டு அதுல ஒரு இன்கம் சோர்ஸும் நம்ம கிரியேட் பண்ணி கொடுக்குறோங்க.
hello guys, welcome back to our channel VS Ultimate. இன்னைக்கு எங்க வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ECRல நம்ம அக்கார்ட் ஹவுசிங்ல இருந்து நேச்சர்ஸ் நெஸ்ட்ன்ட்டு ஒரு பிரம்மாண்டமான சைட்டு கொண்டு வந்திருக்காங்க. இந்த சைட்டு எந்த இடத்துல ப்ராப்பரா லொகேஷனா இருக்கு, இது நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு என்னென்ன ஆஃபர் பண்ணி கொடுக்க போறாங்க, பக்கத்துல என்னென்ன டெவலப்மெண்ட் இருக்கு அப்படிங்கிறத கம்ப்ளீட்டா டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக ப்ரோ வந்திருக்காங்க. பிரிஜேஷ் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கு. நிறைய ப்ராஜெக்ட் நம்மளோட VS Ultimate சப்ஸ்கிரைபருக்காக கண்டிப்பா கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
ஸோ நேச்சர்ஸ் நெஸ்ட் அதை பத்தி சொல்ல ஆரம்பிச்சிருங்க.
கண்டிப்பா. வணக்கம், நான் பிரிஜேஷ், அக்கார்ட் ஹவுசிங்கோட ப்ராஜெக்ட் டைரக்டர் பேசுறேன். இது நம்ம அக்கார்ட் ஹவுசிங்கோட புது ப்ராஜெக்ட் ப்ரோ.
கண்டிப்பா
ECRல ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட். பிரம்மாண்டமா ஒரு 10 ஏக்கர்ஸ்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டி டவுன்ஷிப் மாதிரி டெவலப் பண்ணி கொடுத்துருக்கோம்.
Super super. நம்ம வீடியோல ஸ்டார்டிங்ல பார்த்தோம்னா மகாபலிபுரத்துல இருந்து 20 நிமிஷம் அப்படின்னீங்களே, அதை சொல்லிடுங்க.
ஆமா ஆமா, கண்டிப்பா. அதாவது நம்ம சைட்டு பாத்தீங்கன்னா ECRல இருந்து, அதாவது மகாபலிபுரம், நீங்க ஆக்சுவலா மகாபலிபுரம் தான் ஒரு பெரிய லேண்ட்மார்க்கு.
ம், ஓகே, கண்டிப்பா.
ஸோ அங்கிருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் அதே ஹைவேலயே ECRலயே டிரைவ் பண்ணி ரைட் எடுத்தோம்னா நம்ம சைட் வந்துடலாம்.
ம், சூப்பர். மெயினான கனெக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா OMR, ஓஎம்ஆரும் பக்கத்துல தான் இருக்கு.
ஆமா, ஓஎம்ஆர்.
ஸோ இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த சைட் வந்து ஒரு on road base site, ரோடை ஓட்டினா மாதிரியே சைட் இருக்குங்க.
on road site இது. ஓஎம்ஆர்ல சிறுசேரி IT park இருக்கு இல்லையா?
ஆமாம்,
ஸோ அங்கேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு டிரைவ் எடுத்தோம்னா, கார் எடுத்தீங்கன்னா ஒரு 50 மினிட்ஸில் நம்ம சைட்டுக்கு ரீச் ஆகிடலாம்.
50 நிமிஷத்துல நம்மளோட சைட்டுக்குள்ள நீங்க என்ட்ரி ஆயிடலாங்க. ஸோ சிறுசேரி ஐடி பார்க்குங்கிறது இன்னைக்கு எல்லாத்துக்கும் தெரியிற அளவுக்கு அந்த இடம் அப்படியே டெவலப் ஆயிருக்கு. ஸோ அங்கேருந்து ஒரு 50 மினிட்ஸ்ல நீங்க இந்த சைட்டை வந்து ரீச் பண்ணிடலாம். சைட்டுக்குள்ள எவ்வளோ ஃப்ளாட் இருக்கு?
இது டோட்டலாக ஒரு 10 ஏக்கர்ஸில் 275 பிளாட்ஸ் நம்ம டெவலப் பண்ணி, ஆமாம், இப்போ ஒரு 50 பிளாட்ஸ் நம்ம முடிச்சிருக்கோம்.
சூப்பர். எவ்வளோ முடிஞ்சிருக்கு?
அதாவது முடிஞ்சிருச்சு.
50 பிளாட்ஸ் முடிஞ்சிருச்சு.
ஒரு 3 weeks முன்னாடி தான் லான்ச் பண்ணோம்.
Okay okay, super super super.
நல்ல response.
So 50 flat வந்து 3 வீக்ஸுக்குள்ளே முடிஞ்சிருக்குன்னா இதோட இம்பார்ட்டன்ட் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்க. முக்கியமாக சொல்ல போனால் இதோட பேஸே பார்த்தீங்கன்னா மகாபலிபுரத்துல இருந்து 20 நிமிஷம். இதோட டேக்லைனாக கூட எடுத்துக்கோங்க. ஏன்னா மகாபலிபுரத்தில் இன்னைக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் 10,000 ரூபா கொடுத்தா கூட வாங்க முடியாத அளவுக்கு போய் கிடக்குது.
கண்டிப்பாக
அப்படிப்பட்ட இடத்துல ஒரு டூரிசம் பிளேஸுக்கு பக்கத்துல இந்த சைட் வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்க சார், ஓப்பனிங் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து வாங்கிக்கலாம்?
கண்டிப்பாக இங்கே வந்து பிரதர் 800 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 800 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஒரு கிரவுண்ட் வரைக்கும் இருக்குது.
வாங்கிக்கலாம். ஓகே,
அதாவது 800, 1200, 1500 இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் சைஸஸில் இருக்கு.
சூப்பர். இப்போ இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி பக்கத்துலேயே நம்ம போய் விசாரிச்சோம். 1700 ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட் சொல்றாங்க. இந்த சைடு போனால் 1600 ரூபாங்கிறாங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு என்ன கொடுக்க போறீங்க?
அதாவது மார்க்கெட் ப்ரைஸை விட ஒரு 500 ரூபா குறைவாக தான் கொடுக்குறோம். ஆஸ் யூஷுவல் நம்ம கம்பெனியோட ஓன் ப்ராஜெக்ட்.
சூப்பர்.
இதில் ப்ரோக்கர்ஸ், மீடியேட்டர்ஸ், சேனல் பார்ட்னர்ஸ் யாரும் கிடையாது.
முக்கியமா அதை சொல்லிடுங்க, அழுத்த திருத்தமா சொல்லிடுங்க.
ஆமாம்
கமிஷன் கிடையாது, புரோக்கர்ஸ் கிடையாது, மீடியேட்டர் கிடையாது.
ஆமாம்.
வீடியோல யார் பேசுறாங்களோ நேரா வரீங்க, சைட்டுக்கு உண்டான காசு மட்டும் கொடுத்தா போதும்.
ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து எங்களது 1200, 1200 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே.
நம்ம இந்த லான்ச்சிங் ஆஃபரை இந்த எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஆஃபரை 1000 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட்டு.
நிஜமா சொல்றீங்களா இல்ல சும்மா சொல்றீங்களா?
கண்டிப்பாக 1000 rupees per square feet.
Super.
அது மட்டும் இல்லை ப்ரோ, ரெஜிஸ்ட்ரேஷன், பட்டா, டாக்குமெண்டேஷன், ஈஸி, இது எல்லாமே இந்த ஆஃபரில் வந்து.
ரெஜிஸ்ட்ரேஷனே எடுத்த 9% போயிடுமே பக்கத்துல.
ஆமாம் ஆமாம், அது ஒரு பிளாட்டுக்கு 1 lakh கிட்ட வந்துடும். அதை நம்ம கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம்.
சூப்பர். ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ பண்ணி கொடுத்து 1200 ரூபா இவங்களே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அது 1000 ரூபா குறைச்சி நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக கொண்டு வந்திருக்காங்க. என்ன முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா Advance பணம் 3 லட்ச ரூபா இருந்தா கூட போதுங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்
பேலன்ஸ் இஎம்ஐயாவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதை எல்லாம் தாண்டி இந்த இடத்துல முக்கியமான விஷயம் ரெசார்ட், அதை சொல்லுங்க.
ஆமாம், ரிசார்ட் கண்டிப்பாக. ECR அப்படின்னும் போது ECRல ஒரு ஃபார்ம் ஹவுஸோ இல்லை ஒரு ரிசார்ட்டோ இல்லாட்டி ஒரு ஈவன் ஒரு பிளாட்டுன்னு வாங்கணுன்றது எல்லாருக்கும் ஒரு கனவு.
ம் ம் ம்
இன்றைக்கி நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலியால் முடியுமா? முடியாது, வாங்க முடியாது.
கண்டிப்பா இன்னைக்கு வாங்க முடியாது.
என்னன்னு பாருங்க, ஒரு ஆல்ரெடி ஒரு வீடு லோன் போயிட்டுருக்கோம், ஒரு கார் லோன் போயிட்டுருக்கோம் இல்லைங்களா?
ம்
ஸோ இதுக்கு நடுவில் எங்கடா ECRல நம்மளாலெல்லாம் ஒரு ஃபார்ம் ஹவுஸோ இல்லாட்டி ஒரு ரிசார்ட்டு வில்லாவோ ஒரு பிளாட்டு கூட வாங்க முடியுமான்ற ஒரு கண்டிப்பாக எல்லாருக்கும் உள்ள ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ம்.
ஆனா இன்னைக்கு நம்ம அதை உடைக்கிறோம்.
என்ன ப்ரோ சொல்றீங்க?
அதாவது ரிசார்ட்ன்றது எல்லாருக்கும் இப்போ ஈவன் எனக்கும் கூட ஒரு கனவு தான் இல்லைங்களா?
ஆமா, கண்டிப்பா ரெசார்ட்டுங்கிறது ஒரு பெரிய கனவு தான் எனக்கு.
உங்களுக்கு கூட இருக்காதுங்களா? ECRல ஒரு ஃபேமிலியோட வந்து நம்ம அழகா, ஏன்னா வாரம் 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 ஃபுல்லாக நம்ம ஓடி ஓடி உழைக்கிறோம் இல்லைங்களா?
ம்.
நமக்கு ஒரு வீக்கெண்டு ஒரு ரிலாக்ஸ் வேணும், ஒரு ஃபன்னு வேணும் இல்லைங்களா?
சாட்டர்டே சண்டே ஏதாவது ஒரு ஃபன் வேணும்.
ஒரு நிம்மதியான ஒரு வீக்கெண்ட் வேணும் இல்லைங்களா?
கண்டிப்பா
அதுக்கு நமக்கு தேவை என்ன? ECRல ஒரு ரிசார்ட் வில்லா.
கண்டிப்பா.
அதை வந்து நம்ம first time in Chennai budget ஒரு ரிசார்ட் வில்லா எல்லாரும் வாங்கக்கூடிய விலையில எல்லா மிடில் கிளாஸ் ஃபேமிலியாலும் அஃபோர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆஃபர் ப்ரைஸ்ல தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
ஜஸ்ட் 18 லேக்ஸ்க்கு 18 லட்சம் ரூபாய்க்கு இடத்துடன் கூடிய ரிசார்ட் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ரெசார்ட்டா? ஓ,
இல்லை எனக்கு ஸ்விம்மிங் பூலோட வேணும்னு கேட்குறவங்களுக்கு 30 லட்ச ரூபா போதுங்க. ஒரு அழகான ரிசார்ட் வித் ஸ்விம்மிங் பூலோட நம்ம கொடுக்குறோம். இல்லை இன்னும் கிராண்டா வேணும் அப்படின்னீங்கன்னா கஸ்டமைஸ்டா 50 லேக்ஸ்க்கு கூட நம்ம ரிசார்ட் கட்டி கொடுக்குறோம்.
18 லட்சம் ரெசார்ட்டுங்கிறது என்னால நம்ப முடியல. 39 லேக்ஸுக்கு நம்ம வந்து ஸ்விம்மிங் பூலோட கொடுக்குறோம்.
30 லேக்ஸ், 30 லட்ச ரூபாய்க்கு ஸ்விம்மிங் பூலோட நம்ம ரிசார்ட் கொடுக்குறோம்.
30 லேக்ஸுக்கே. ஓகே, 50 லட்ச ரூபாய்க்கு இருக்கிற லக்ஸரியஸ் எல்லாமே கொண்டு வந்து இறக்கி 50 லட்ச ரூபாயில முடிச்சு உங்களுக்கு லாக் அண்ட் கீயோட கொடுத்துருவாங்க.
இந்த ரிசார்ட்டை வாங்குறதுக்கு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில முடியுமா? ஆல்ரெடி இஎம்ஐ போயிட்டு இருக்கோம், எல்லாமே போயிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
ஸோ இங்கே நம்ம ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா பேங்க் அப்ரூவ்டு ப்ராஜெக்ட் பக்காவாக இருக்கும். டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிறிஸ்டலாக இருக்கும். பேங்க் அப்ரூவ்டு ப்ராஜெக்ட்ன்றதுனால ஒரு காட்டேஜ் வாங்கணுன்றவங்களுக்கு கையில் ஒரு 5 லட்ச ரூபா இருந்தால் போதும். ஜஸ்ட் ஒரு 5 லேக்ஸ் கையில் இருந்தா
அதாவது இன்னைக்கு ரெசார்ட்டுன்னு எடுத்துக்கிட்டா ஒரு நாளைக்கு போனோம்னா 8,000 9,000 சாதாரணமா போகுது.
கண்டிப்பா. ஆமா,
இப்போ மாசத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா அதுவே ஒரு 40,000 60,000 ரூபா அவங்க வச்சுக்கோங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
அப்படிதான் இருக்கு இன்னைக்கு சூழ்நிலை. ஒரு ரெசார்ட்டு இன்னைக்கு ஒரு நாள் புக் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, எல்லாத்தோட சேர்த்து ஒரு 8,000 ரூபாயில இருந்து 9,000 ரூபாய் இல்லாம சென்னையில பண்ண முடியாது.
பண்ணவே முடியாது. ஆமா,
ஸோ மாசம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வீக்கெண்ட்ஸ் 4 வீக்கெண்ட்ஸ் வருதுன்னா நீங்க கணக்கு போட்டு பாருங்க, அதுவே 60,000 70,000 ரூபா வந்துருது. ஸோ அந்த பணத்துல பாதியை இஎம்ஐ கன்வெர்ட் பண்ணிக்கோங்க, பேலன்ஸை உங்க சேவிங்ஸை கூட போட்டு வச்சுக்கோங்கன்னு தான் சொல்லணும்.
இல்ல அதுதான் ப்ரோ. அதாவது நம்ம இந்த பேங்க் லோன்ல இஎம்ஐ கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அவங்க வந்து 5 லேக்ஸ் முன்பணம் கொடுத்தா போதும், பேலன்ஸ் பேங்க் லோன் இஎம்ஐ கட்டிக்கலாம். அந்த இஎம்ஐ கட்டுறது கூட நம்ம ஒரு ஆப்ஷன்.
ஓகே.
இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, கஸ்டமர் வாங்குற ரிசார்ட்டை ரெண்ட்டுக்கு விட்டு ரெண்ட்டுக்கு
ம். ஓ, ரெண்டுக்கும். ஓகே, கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்க இவங்களே வழிவகுத்து கொடுக்குறாங்க.
ஆமா. ஸோ அதுக்கு வந்து அதுக்காக நம்ம Airbnb, Booking.com, ஸ்டார்மேட்ன்ற கம்பெனி கூட எல்லாம் நம்ம டைஅப் பண்ணியிருக்கோம்.
சூப்பர் super.
ஸோ இதனால என்னன்னா இப்போ அதில் ஒரு சின்ன இன்கம் கண்டிப்பாக வரும்.
Okay. ம்.
அட்லீஸ்ட் அதாவது நான் சொல்றது ரொம்ப டேர் மினிமமாக அவங்க கட்டுற அந்த இஎம்ஐ அதுலேருந்து வருமானமாக வந்துடும். ஸோ கையை விட்டு ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்தா போதும், இஎம்ஐ கட்டுறதுக்கு ஒரு சோர்ஸும் இருக்குது.
Super bro.
அதுக்கப்புறம் என்ன இருக்குது?
பிளாட்டை வாங்கன்னு கொடுக்குறீங்க, அதை கட்டுறதுக்கு வழியை சொல்லி கொடுத்துட்றீங்க. ஸோ அக்காடு பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பிளாட்ஸ் தாங்க நிறைய கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது முக்கியமாக மக்கள்கிட்ட கொண்டு வந்ததுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய இண்டிவிஜுவல் ஹார்ட் அண்ட் மணியை யூஸ் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. இஎம்ஐயா எடுத்துக்கோங்க. Advance ஒரு முன்பணத்தை அட்வான்ஸாக ஒரு நல்ல முன்பணமாக கொடுத்துட்டு பேலன்ஸை இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறது ரெடியாக இருக்காங்க. அதையுமே உங்களுக்கு கமர்ஷியல் பர்பஸுக்கு மாற்றி அந்த இஎம்ஐயும் கட்டுற அளவுக்கு பண்ணி கொடுக்குறது ஒரு சிறப்பான விஷயம்.
கண்டிப்பாக. ஆமாம்,
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான ஃப்ளாட்ஸ் இருக்கு. நீங்கள் முன்னாடியே வந்து வாங்கும் போது இந்த திசையில வேணும் அந்த திசையில வேணும்ட்டு சொல்லி மக்கள் சொல்லுவோம்.
எல்லா ஃபேஸிங்குமே இருக்குது ப்ரோ. இப்போ நார்த், சவுத், ஈஸ்ட், வெஸ்ட்னு சொல்லிட்டு எல்லா ஃபேஸிங்லையும் இருக்குது.
எல்லா ஃபேஸிங்லேயும் இப்போ இருக்கு. ஃபேஸிங்க்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறுமா?
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லா ஃபேஸிங்லையும் இருக்குது பிளாட்டு.
ஓகே.
எல்லாம் ஈவன் ரேட் தான்.
நம்ம ஃப்ளாட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு மிக பிரம்மாண்டமான தார் ரோடு கொடுத்து, ஸ்ட்ரீட் லைட்டு கொடுத்து, ஒவ்வொரு ஃப்ளாட்டுமே தனித்தனியாக க்ரீனரிஸாக மெயின்டைன் பண்ணி கொடுத்து நிறைய அம்யூனிட்டிஸோட நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த இடத்துல டெவலப்மெண்ட் பொறுத்த வரைக்கும் உள்ளார்க்கே ஆல்ரெடி 2 ரெசார்ட் கட்டவும் ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ நீங்கள் முந்திக்கோங்க, உங்களுக்கு தகுந்த ஃபேஸிங்லேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். இன்னும் 2 மாதம் 3 மாதம் கழிச்சு வாங்கும் போது உங்களுக்கு தகுந்த ஃபேஸஸ் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இருக்கிற ஃப்ளாட்டை வந்து வாங்குறதுக்கு உண்டான இது சாத்தியங்கள் இருக்குது.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
ஸோ 1000 ரூபாய்க்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் கொடுத்து ரெஜிஸ்ட்ரேஷனும் ஃப்ரீ பண்ணி கொடுத்து இன்னைக்கு ECRல டெஃபினட்டா யாராலையுமே கொடுக்க முடியாது.
ECRல இல்லை, சென்னையில் செங்கல்பட்டு வரைக்கும் யாராலையும் கொடுக்க முடியாது.
செங்கல்பட்டு வரைக்கும் நீங்க சென்னையில எடுத்துக்கிட்டு எக்மோர்ல எடுத்துக்கோங்க, அங்க இருந்து செங்கல்பட்டு வரைக்கும் சென்னைக்குள்ள 1000 ரூபாய்க்கு ஸ்கொயர் ஃபீட்டே தரவே முடியாது. அதை நம்ம அக்காடு ஹவுசிங்ல இருந்து மகாபலிபுரத்துல இருந்து 20 நிமிஷ தூரத்துல நம்மளோட சைட்டு கொடுத்து 1000 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. இது மட்டும் கிடையாது, ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் இது தனியா நீங்க இன்னைக்கு எடுத்தீங்கன்னா ஒரு சைட்டுக்கு யாரும் சொல்றது கிடையாது, 1 லட்ச ரூபா தாராளமா வரும். அந்த 1 லட்சமும் கம்பெனியை ஏத்துக்குது, ஃப்ரீயாவே பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ ப்ரோ எல்லாத்த பத்தியும் டீட்டெயிலாக சொல்லியாச்சு, இஎம்ஐயும் சொல்லிட்டீங்க, அப்ரூவ்டு.
ம் கண்டிப்பாக. இது நம்ம ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா DTCP பக்கா government approved project, RERA approved, bank approved project.
Okay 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 okay. சரி ப்ரோ, பார்க்குறவங்க வந்துட்டு எல்லாம் நீங்கள் டீட்டெயிலாக சொல்கிறீங்க, நல்லா பேசுறீங்க, நான் லீகல் செக் பண்ணிட்டா.
கண்டிப்பாக ப்ரோ, ஆஸ் யூஷுவல் எல்லாரும் ஹார்ட் அண்ட் பண்ணி இல்லைங்களா, எல்லாரும் கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேமிச்சு பிளாட் வாங்குறாங்க. ஸோ அவங்க கனவை நம்ம கண்டிப்பாக கலைக்க மாட்டோம். அக்கார்ட் ஹவுசிங் எப்பவுமே இதில் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம். அதாவது லீகல் அது ஏன்னா ரொம்ப இதனால ரொம்ப மன உளைச்சல் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால நம்ம அதில் எந்த ஒரு குறையும் இல்லாமல்.
ஏன்னா இது ஒன் டைம் பிஸ்னஸ் கிடையாது, லாங் டேர்ம் வந்து.
ஆமாம், கண்டிப்பாக. இல்லை, அது மட்டும் இல்லை ப்ரோ, அதாவது வாங்குறவங்க நிம்மதியாக இருக்கு, சந்தோஷமாக இருக்கணும் இல்லைங்களா. சொத்து வாங்கிட்டு, ஏன்னா அவங்க எதுக்காக வாங்குறாங்க? அவங்க ஃப்யூச்சருக்காக வாங்குறாங்க இல்லைங்களா. இல்லாட்டி ஒரு குழந்தைங்க ஃப்யூச்சருக்காக வாங்குறாங்க, இல்லை அவங்க ரிட்டையர்மெண்ட் லைஃப்க்காக வாங்கலாம். அதனால கண்டிப்பாக லீகல் வந்து அதில் ஒரு காம்ப்ரமைஸும் நம்ம பண்ண மாட்டோம்.
ஓகே.
அதை வந்து புக் பண்ணும்போது ஒரு செட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் நான் கொடுத்துருவேன். லீகல் பார்க்கலாம், லீகல் பாருங்கன்னு தான் நான் சொல்லுவேன். என்னதான் எந்த பேங்க் அப்ரூவ்டு தான் பக்காவாக இருக்கும், இருந்தாலும் பாருங்க.
கண்டிப்பா. ஓகே. எப்போவுமே லேண்டில் போடக்கூடிய பணம் பார்த்தீங்கன்னா அப்ரிசியேஷன் சொல்லுவாங்க. ஸோ இந்த லேண்டில் போடக்கூடிய பணம் டபுள் அப்ரிசியேஷன் தான் சொல்லணும்.
கண்டிப்பா ப்ரோ. ஏன்னா அதுக்கு நீங்க சொன்னீங்க, அதுக்கு ஒரு ஒரு அட்வான்டேஜ் நான் சொல்லிடுறேன்.
ஸோ
இப்போ நம்ம முதல்ல சொன்னோம் இல்லைங்களா, காட்டேஜ் வாங்குறவங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்? வாங்குற காட்டேஜ் நம்ம ரெண்ட்டுக்கு விடுறோம் இல்லையா? ஸோ அதில் ஒரு சின்ன இன்கம் அவங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். பிளாட் வாங்குறவங்களுக்கு என்ன அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா, நம்ம இதில் மொத்தம் ஒரு 100 125 காட்டேஜ் கொண்டு வரோம் இல்லைங்களா?
ஓகே ஓகே.
ஸோ இதில் ஒரு 50 காட்டேஜ் வந்துட்டாலே இதோட லேண்டு காஸ்ட் பிரதர் இன்னொரு 2 to 3 இயர்ஸில் 4000 ரூபா மினிமம்.
ம் ம் சேலஞ்சு ப்ரைஸை சொல்கிறாரு.
ஆமாம், என்னன்னா இது வந்து நம்ம வெறும் பிளாட் மட்டும் கொடுக்கல, இதில் நம்ம 125 காட்டேஜ் கொண்டு வர்றதுனால ஒரு 50 காட்டேஜ் வந்தாலே இதோட லேண்டு காஸ்ட் எங்கேயோ போயிடும்.
ம்
ஸோ எல்லாமே கமர்ஷியல் காட்டேஜ்.
ஓகே, மினிமம் ஒரு 10 காட்டேஜ் வரும் போதே அதை ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க.
கண்டிப்பாக. அது மட்டும் இல்லை, இது எல்லாமே கமர்ஷியல் காட்டேஜ் வேறு.
ஓகே, பூம் ஆகிடும்.
ஆட்டோமேட்டிக்காக ஆமாம், அதான் ப்ராப்பர்ட்டி வேல்யூ வந்து கமர்ஷியல் ஆகிடும்.
ஓகே ஓகே, நீங்கள் 2 காட்டேஜ் வரும்போதே அதுக்கு தேவையான ஸ்நாக்ஸு, கிராசரிஸு, ஷாப்ஸுன்னு அப்படியே ஒன்று ஒன்றா டெவலப் ஆக ஆரம்பிக்கும்.
கண்டிப்பாக.
இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக டெவலப் ஆகும். இதை நம்ம தடுக்கிறதோ அங்கே எதுவுமே நம்ம டெவலப் பண்ணுறதோ கிடையாது.
இல்லை இது
ஆட்டோமேட்டிக்காக டெவலப் ஆகும்போது, அதாவது ஒரு இடம் வாங்கி நம்ம ஒரு மாதம் கழிச்சு கம்யூனிட்டியாக டெவலப் ஆக போகுது, ஒரு வருஷம் கழிச்சு கம்யூனிட்டியாக டெவலப் ஆகுது அப்படின்லாம் இல்லை. டெவலப் ஆன இடத்துல நம்ம ஃப்ளாட்டு கொண்டு வந்துருக்கோம்.
கண்டிப்பாக. ஆமாம்,
அதுதான் முக்கியமான விஷயம். நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, 3 லட்ச ரூபா Advance பணம் மட்டும் வச்சிருந்தா போதும். மகாபலிபுரத்துல இருந்து நம்ம சைட்டு 20 நிமிஷம் தூரத்தில் தான் இருக்குது. கட்டாயம் வாங்கிக்கலாம். பேலன்ஸை இஎம்ஐ போட்டு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஒரு காட்டேஜாக கட்டி கொடுக்கணும்னா 18 லட்ச ரூபா,
18 லட்ச ரூபாலேருந்து காட்டேஜும் நம்ம கட்டி கொடுக்குறோம்.
50 லட்ச ரூபா வரைக்கும் இருக்கு.
50 லட்ச ரூபா வரைக்கும் காட்டேஜ் இருக்கு.
ஓகே, ஸ்விம்மிங் பூலோட வேணும்னா 30 லட்ச ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறாங்க.
30 லட்ச ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்.
Super bro. மக்கள் பண்ண வேண்டியதெல்லாம் கட்டாயம் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீடியோவில் யார் பேசுனாங்களோ அவங்க தான் நேரில் இருப்பாங்க. நேரில் விசிட் பண்ணி பாருங்க. ஏன்னா விசிட் பண்ண வரவங்களே நிறைய ஃப்ளாட் புக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ கைஸ், இது மாதிரியான வீடியோஸ் நீங்கள் ரெகுலராக பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, பாய். ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர்.
வணக்கம் வணக்கம், நன்றி ப்ரோ.
நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக உங்களோட டயத்தை ஒதுக்கி கொடுத்து இவ்வளோ பெரிய ஆஃபர் கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றி பிரதர்.
கண்டிப்பாக கண்டிப்பாக, நன்றி ப்ரோ, நன்றி.